ஆன்மீக நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நண்பர்களே, உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் போன்ற தெய்வங்களின் பரிபூர்ண அனுகிரகமும் பரிபூர்ண அருளாசியும் பரிபூர்ண சக்தியும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க தெய்வீக மூலிகைகள் கொண்டு மூலிகை குடுவை செய்து தரப்படும். இந்த மூலிகை குடுவையின் மூலம் உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த மூலிகை குடுவை கொண்டு நீங்கள் டெய்லியும் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த வழிபாடின் மூலம் உங்கள் வீட்டுக்கு குலதெய்வத்தின் பரிபூர்ண அனுகிரகமும் இஷ்ட தெய்வத்தின் பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பரிபூர்ணமாக உங்கள் வீட்டில் தங்கி உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த குடுவை உங்களுக்கு சிறந்து விளங்கும். தெய்வீக மூலிகை கொண்டும் தெய்வீக சக்கரங்கள் கொண்டும் இந்த மூலிகை குடுவைக்கு உரியேற்றி தரப்படும். பயன்பெறுங்கள் மக்களே. வணக்கம்.